Hi friends, welcome back to new video. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய குட்டிக்கு வந்து இது துவரந்தூசி தான் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அதை வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்க, ப்ரோ ஆட்டுக்குட்டிக்கு வந்து எப்படி ப்ரோ அந்த அடர் தீவனம்லாம் எப்படி வைக்கிறது, இந்த துவரந்தூசி குச்சி புண்ணாக்கு இதெல்லாம் எப்படி ப்ரோ வைக்கிறது அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா துவரந்தூசி மட்டும்தான் வந்து கொடுக்குறோம். வேறு எதுவுமே வந்து நாங்கள் அவ்வளோவா இதுக்கு வந்து கொடுத்ததே கிடையாது. ஸோ இப்போ நாங்கள் வந்து எதை கொடுக்க போகிறோம் அப்படின்னா துவரந்தூசி. ஸோ நான் அதை மட்டும் தான் அந்த வீடியோவில் வந்து காமிக்க போகிறேன். ஸோ இந்த குட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா முடி வெட்டி விட்டேன். இன்னைக்கு காலையில் தான் வந்து வெட்டி விட்டோம். ஸோ நல்லா இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிஷினை வச்சு வெட்டி விட்டது அப்படின்னு நினைக்கலாம். அது இல்லை, நான் வந்து இதை கைட்டே உட்காந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 hour கிட்ட உட்காந்து வெட்டினேன். ஸோ கஷ்டப்பட்டு வெட்டினேன், நல்லா தான் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கண்டினியூ பண்ணிடுவோம். ஸோ பார்த்தீங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துவரந்தூசி. ஸோ பாருங்கள், இதுதான் வந்து துவரந்தூசி. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு அளவு வந்து எடுத்து போட்டுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் எடுத்துருக்கிற அளவு வந்து இதாக இருக்கா இந்த ஒரு இது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெண்டு குட்டிக்கு வந்து வைக்க போகிறதுனால இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குட்டிக்கு ஒரு 3-4 கப் வரைக்கும் போட்டுக்குவோம். பெரிய குட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5, மேக்ஸிமம் ஒரு 5, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 6 வரைக்கும் கூட போட்டுக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ இதில் வந்து நான் வந்து என்ன ஊற்ற போகிறேன் அப்படின்னா தண்ணி தான் ஊற்ற போகிறேன். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழனி தண்ணி கொடுப்பாங்க, அப்படி இல்லை அப்படின்னா சுடு தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி தான் இருக்குது. ஸோ தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஊற்றிக்குவோம். வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஊற்றியாச்சு. இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துவரந்தூசி எப்போவுமே வந்து ஒரு மூட அளவு தான் எடுப்போம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலி ஆகிட்டுன்னு நினைக்கிறேன், அதனால தான் கொஞ்சம் ஒரு கிலோ கிட்டக்க வாங்கியிருக்காங்க போல். ஸோ இப்போ வந்து வாங்க நம்ம இதை குட்டி கொண்டு வச்சுருவோம்.
ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் நம்ம வந்து இவனுக்கு வச்சுருவோம். வச்சதுமே வந்து பாருங்கள் எப்படி சாப்பிட்றாங்க. ஸோ இது வந்து கொடுக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா குட்டியோட க்ரோத் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், உடம்பு கொஞ்சம் நல்லா வைக்கும். ஸோ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கொஞ்சம் மதிய டயத்தில் தான் வந்து கொடுக்குறேன். டைம் இப்போ கரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 3. இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் வந்து குட்டிக்கு கீரை கட்டினேன். ஸோ அதனால தான் இவ்வளோ டைம். நான் கீரை கட்டுற டைம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 மணிக்கிட்ட ஆகிட்டு. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுப்போம் அப்படிங்கிறதுனால தான் அப்படியே விட்டாச்சு. ஸோ இப்போ இவனுக்கு நம்ம வச்சிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வச்சாச்சு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கொடுக்குற மெத்தட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இப்படி தான் கொடுப்பேன். ஒன்று தோரந்தூசி கொடுப்பேன், அப்படி இல்லை அப்படின்னா புண்ணாக்கு கலந்து கொடுத்தோம். புண்ணாக்கு கலந்து கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா சாப்பிடும். இந்த புண்ணாக்கு வாசனைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாப்பிடும். ஸோ இப்போதைக்கு நாங்கள் வந்து இப்படி தான் கொடுக்குறோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.